வாங்க, இன்றைக்கி முந்நூறு கிராம் வெங்காயம் வைத்து ஒரு அருமையான சமையல் பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். வாங்க, இது முந்நூறு கிராம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசா. சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் நடுத்தரமான இந்த சின்ன பல்லாரி இருக்கும்ல, அது நறுக்கி வச்சுருக்கேம்மா. கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரு பாதி எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், உப்பு. பாருங்க, சாதம் வடிக்கிறதுக்காக ஒலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய், அவ்வளோதாங்க இதோட பொருள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சமாளிக்க சமைக்கலாங்க. வாங்க பார்க்கலாம். Welcome to H R B Riya channel. இந்த பாருங்க, அரைப்படி அரிசிக்காக ஒலை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சாதம் உதிரியாக பொல பொலன்னு வரத்துக்காக இந்த எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒலையை அடுப்பில் போட்டுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு உப்பு போட்டு வடிக்கிறவங்க உப்பு போட்டு வடிங்க, இல்லைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். நாங்கள் உப்பு போட்டு வடிப்போம். அதனால் அரைப்படி அரிசிக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். இப்போ ஸ்டவ்வில் ஏற்றிட்றேன். இப்போது ஒலை நல்லா சூடு வந்துருச்சுமா. இப்போ அரிசி அதில் போட்டுடலாம். நான் வந்து ஒரு அரைப்படி அளவு போட்டிருக்கோம்மா அரிசி, ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி. இது வந்து சாதாரண பொன்னி பச்சை அரிசி, புழுங்கரிசிம்மா. பார்த்தாங்களா, சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி. இது நல்லா வேகட்டம்மா. நல்லா முக்கால் பதத்தில் வடித்து விட்றணும். நல்லா வேகக்கூடாது, ஒரு முக்கால் பதத்தில் இதை வடிச்சிடுறேன். அடுப்பில் கடாய் வச்சாச்சுங்க. சாதம் வடிச்சிட்டேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் இதில் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெறும் நல்லெண்ணெயில் செய்கிறாலும் செய்யலாம், இல்லைன்னு சொன்னாக்கா பாதி ஆயில் ஊற்றிக்கிட்டு பாக்கி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த சாதம் ரொம்ப சிம்பிளான சாதங்க. கறிக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கக்குள்ள சிம்பிளாக செஞ்சு ஏதாவது ஊறுகாயோ ஏதாச்சும் வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வறுவல், ஊறுகாய் என்ன வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
சாதத்தில் உப்பு போட்டு வடித்ததுனால இதில் உப்பு கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டுமா. இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வேறு ஒன்றும் பெருசாக மசாலாலாம் கிடையாதுமா. கொஞ்சமாக மஞ்சள் சூ மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு வ வரமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாமா. இதை நல்லா வதங்கட்டும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுமா. இப்போ இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மிளகுத்தூள் போதுமா. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் மல்லித்தூள் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மல்லிக்கத்தழை அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டுக்கோங்க. அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ இதில் சாதத்தை சேர்த்துடலாமா. இப்போ வடித்து வச்ச சாதத்தை இதில் சேர்த்துடலாம். பார்த்தாங்களா, இந்த எலுமிச்சம்பழம் கொஞ்சம் போட்டதுனால சோறு நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். எண்ணெய் ஊற்றி எலுமிச்சம்பழம் போட்டதுனால பொல பொலன்னு இருக்குது. இது நல்லா கிளறிடலாம். சோறு நல்லா இருக்குங்க, சாப்பிட நல்லாயிருக்கும். சுட சுட நல்லா சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சுவையான வெங்காய சாதம் ரெடிங்க. நல்லா இதுக்கு துவையல் தொட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு வறுவல் தொட்டுக்கலாம். நான் வந்து முட்டை பொரிக்க போகிறேன். அதெல்லாம் இந்த மாதிரி தான் செய்யணும். முட்டை பொரித்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன். அதை தான் வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்மா. வாங்க, இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துடலாம். சாதம் வச்சு.
அருமையான ஆனியன் சாதம், இந்த வெங்காய சாதம்னு சொல்லலாம். இந்த பாருங்க, நான் சம்பால் வச்சுருக்கேன். மல்லி புதினா சம்பால், ஃப்ரெஞ்சு ஃப்ரை மசாலா போட்டு வறுத்தது வச்சு சூப்பராக இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிடலாம். பாருங்க, சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிடலாம்.